வணக்கம். இன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கு கோவை ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஹனுமன் திருக்கோவில். இது கோவை பீளமேடு அங்கே அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த ஹனுமனோட தரிசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு அப்படிங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. நாமும் மக்களோடு மக்களாக ஹனுமனை தரிசித்து அவருடைய ஆசி பெற்று நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுகிறேன்.
ஆறு மணி நேரம் ஆச்சு. பிரார்த்தனா வெண்ணெய் காப்பு அலங்காரம். நீங்களும் பிரார்த்தனை பண்ணி இது போல அலங்காரங்களை செய்யலாம். முன்னக்கூட்டி உங்க பேரை பதிவு பண்ணுங்க. சில அலங்காரங்கள் இரண்டு மாதங்கள் ஆகும், ஆறு மாதங்கள் வரைக்கும் ஆகும். அதனால முன்னாடி பதிவு பண்ணுங்க. ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் பரிபூர்ணமாகட்டும். உங்களுள் ஒருவர் அலங்காரம் செய்ய ஆயிரக்கணக்கான கண்களுக்கு
ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளான சனிக்கிழமை பொழுது ஆடி மாத பதினெட்டாம் பெருக்கு அன்று வெண்ணெய்க்காப்பு அலங்காரத்தோடு நம்ம இப்போ ஆஞ்சநேயரை பார்த்து வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஹனுமனின் ஆசியோடு வணங்கி வழிபடுகின்றோம். நீங்களும் ஹனுமன் ஆசையோடு இனிய நாளாக அமையட்டும்.